மக்களே, என்னை பூட்டி வச்சுட்டு போயிட்டாங்க மக்களே. பாருங்க, இங்கே வீவா பண்ணுற வேலை தெரியுதுங்களா? அவங்களே சாவி கூட எடுத்துகிட்டு போயிட்டாரு. எதுக்குன்னு பார்த்தா, இனிமேல் நீ வீடியோலாம் போடக்கூடாது, இனிமேல் உனக்கு நீ யூடியூப்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டு இந்த இது பூட்டை பூட்டிட்டு போயிட்டார் மக்களே. வெளியில் கூட போக முடியல. பாருங்க எப்படி பண்ணுறாரு அவரு. ஆ, எனக்கே கஷ்டமாக இருக்குது. நீங்கள் நம்ப மாட்டீங்க. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? திறக்கவும் முடியல, செய்யவும் முடியல எதுவுமே. எனக்கு வெறுப்பாகுது அவர் பண்ணுற வேலை. சண்டை போட்டு இனிமேல் நீ சேனல் கீனல் வீடியோ கீடியோ போட்ட அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பூட்டி விட்டு போயிட்டாரு. நான் எப்படி திறந்துட்டு வெளியில் போவேன்? எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்கிறது போகிறது. எதுக்குன்னா அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்னு, எவன் சொன்னால் உனக்கு என்ன, நீ எதுக்கு வந்து சேனல் வைக்கக்கூடாதுன்னு எனக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு நான் கேட்டதுனால சண்டை ஆயிடுச்சு. சண்டை ஆகிட்டு வீட்டை பூட்டிட்டு போயிட்டாரு. இப்போ நான் என்ன செய்வதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு உக்காந்துருக்கிறேன். பாருங்க, முடியெல்லாம் ஏன் தலை கூட வாராமல் அப்படியே உக்காந்துட்டுருக்கிறேன் மக்களை. என்ன செய்வதுன்னு ஒன்றுமே புரியல. நான் ரொம்ப வெறுப்பாக இருக்குது. எவன் சொன்னான்னா, சொல்கிறவன் பணம் தரானா, சொல்கிறவன் செய்கிறானா, சொல்கிறவன் சோறு போடுவானா? எவனும் போட மாட்டான். நீ சம்பாதிக்கிற, நீ செய்கிற, அவன் சொல்கிறதெல்லாம் எதுக்கு கேட்கணும்? அது சொன்னாலுமே அவருக்கு புரியாமல் வந்து பண்ணிகிட்ருக்கிறாரு. எனக்கு செம்ம காண்டாகுது, வெறுப்பு வேற ஆகுது. என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் உங்களுக்கு தெளிவாக கூட காமிக்கிறேங்க பாருங்க. பூட்டு தெரியுதுங்களா? உண்மையாகவே ரொம்ப சோகமாக இருக்குதுங்க. இந்த நாள் யாருக்குமே வரக்கூடாது. ஒரு இடத்துல நமக்கு பணம் கஷ்டம், ஒரு இடத்துல மனம் கஷ்டம், ஒரு இடத்துல நிம்மதி இல்லை, ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்பு சோர்வாக போகுது. இந்த மாரிலாம் இருந்தால் எப்படி தான் வாழ்கிறதுனே புரியலங்க, புரியல எனக்கு. ரொம்ப கடுப்பில் வாய் வேற உளருது எனக்கு. என்ன சொல்கிறதுனே தெரியல. இப்போ தான் நம்ம வீடு காலி பண்ணின்னு வந்து சாமான்லாம் அடிக்கிட்டு நிம்மதியாக சிவனேன்னு உக்காந்துட்ருக்கோம். நல்லா மயக்க மகியாக சாப்பிடுவோமா, சமைச்சு நல்லா படுத்து தூங்குவோமா அப்படின்னு நம்ம இருக்கிற டைமில் எவனோ ஒருத்தன் சொல்லிட்டானா, டேய் டேய் என்னடா உன் பொண்டாட்டி அழகழகாக வந்து வீடியோ போட்டுன்னு இருக்குது, ஃபேஸ்புக்கிலெல்லாம் பார்த்துட்ருக்குறேன், ஃபேஸ்புக்கிலெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன்டா, நல்லா வீடியோ போடுறாங்கன்னு சொன்னான். நல்லா தான் வீடியோ போடுறேன்னு தானே சொன்னான். அது நல்லா நல்லா தானே நான் எடுத்துக்கணும். அதை வந்து என்கிட்ட கேட்டு சண்டை இழுத்து பிரச்சனை பண்ணி இனிமேல் நீ வீட்டை விட்டு வெளியிலையே போகக்கூடாது, நீ வீடியோவும் போடக்கூடாதுன்னு இந்தமாரி பூட்டி வச்சுட்டு போயாயிடுச்சு.
அப்புறம் நான் எப்படி பசங்களை போய் இட்டுன்னு வருவேன்? கடை அண்டை இருக்கிறானுங்க, எப்படி வெளியில் போவேன்னு யோசிக்க போகிறது கிடையாது. என்ன பண்ணுவா இவ அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னவன் மட்டும் கையில் கடிச்சானா புளிஞ்சு எடுத்துருவேன் அவனை. நான் அவ்வளோ கோபமாக காண்டா உக்காந்துட்டு இருக்கிறேன் நான். இந்த வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வந்து தரப்பார் தரப்பார்னு உக்காந்துக்கிறேன். திறக்கிற பாடா இல்லை. சமையல்லாம் பண்ணிட்டேன், உக்காந்துட்டு காத்துட்ருக்குறேன். சரி வந்தாராச்சி வந்து கதவு கொஞ்சம் திறந்து விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ராங்க் பண்ணிட்டேன் உங்களுக்கு, ஃப்ராங்க் பண்ணிட்டேன். ஸோ அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. என் குழந்தை அந்த மாரிலாம் பண்ணவே பண்ணாது எப்போவுமே. ஸோ நம்ம ரெண்டு பேர் இருப்பதால தான் வீடியோ போடுறது. நான் தான் பூட்டி வச்சுருக்கிறேன் கதவு. ஸோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே நம்ம புதுசு இல்லைங்க இந்த ஏரியாவுக்கு வந்து. அதனால் வந்து ஹவுஸ் ஓனர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் எப்போ இருந்தாலும் உள்ளே இருந்தாலும் இல்லைனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேட்டு வந்து நீங்கள் பூட்டியே வைக்கணும், திறந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பூட்டியே வைக்கணும் அப்படின்னு வச்சுட்டு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நம்ம கடையாண்ட போயிட்டானுங்க. வீவாவும் கடையாண்ட இருக்கிறாரு. ஸோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா இப்போ டைமிங் வந்து மாற்றிட்டோம் நம்ம. கொஞ்சம் லாங்காக இருக்கிறதுனால கடை வந்து என் வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் அவரை விட்டு அவர் ஷிஃப்ட்டு வந்து மாற்றி விடுற மாரி. ஸோ எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். நீட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமையலெல்லாம் அழகாக பண்ணி வச்சுட்டோம். நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவ்வளோதான். இப்போ நான் வந்து சாப்பிட்டுட்டு கிளம்புனா வீவா வந்துடுவார், குழந்தைங்களாம் வந்துடும். நான் தாங்க பூட்டினேன், ப்ராங்க் பண்ணேன். சரி ஃப்ராங்க் வீடியோ போடுங்க, ஃப்ராங்க் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா எல்லாரும். சரி ஒரு ஃப்ராங்க் வீடியோ தான் போட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ராங்க் வீடியோ போட்டேன். ஸோ எப்படி இருக்குதுன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், யாரும் திட்டி போட்டுறாதீங்க. ஸோ இது ஃபஸ்ட் டைம். இனிமேல் வரப்போகிற வீடியோ எல்லாமே வந்து சூப்பர் சூப்பரான விலாக்லாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட, ஒரு நிமிஷம் இருங்க, இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப்பில் கொடுத்த அவார்டு. ஸோ இப்போ தான் நமக்கு மாற்றுறதுக்கு டைம் கிடச்சிது. இது வந்து நமக்கு வீவாக்கு கிஃப்ட்டு வந்தது. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராங்க் பண்ணிட்டேனே நான். ஸோ என் வீட்டுக்காரர் என்ன பூட்டி வச்சுட்டு வெளியில் போவாரா? சத்தியமாக போக மாட்டார். ஸோ வருவார், இப்போ இனிமேல்ட்டு தான் வருவார். நான் போனால் தான் அவர் வருவார். ஸோ நான் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாகி கிளம்பணும். ஸோ குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டு தான் வீவாவை வந்து வீட்டுக்கு வர வைக்கணும் நம்ம. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய். எத்தனை பேருக்கு என்னை அடித்து, ஓகே இது வேறு வந்து சார்ஜ் இல்லாத போச்சு. எத்தனை பேருக்கு என்னை அடித்தது வீடியோ சந்தோஷமாக பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக பாருங்கள். Okay, bye bye.